வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாப்பிரிக்காவில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வய வயதுடைய பழமையான மரம் ஒன்று இருக்கிறது. அதை பாப்பாப் மரம்னு சொல்கிறாங்க. அந்த பாப்பாப் மரங்கள் ஆப்பிரிக்காவில் வளரும் மிகவும் தனித்துவமான மரங்களில் ஒன்றாகும். ஒரு மதிப்பீட்டின்படி இந்த மரங்கள் பூமியில் உள்ள பழமையான மரங்களில் ஒன்றாகவும், சவன்னா அதாவது சவனான்னு ஒரு நாடு இருக்குது, ஆப்பிரிக்கா கண்ட்ரி, அதில் அதிகமாக வளரும்னு சொல்கிறாங்க. அங்கே காலநிலை மிகவும் ட்ரையாக இருக்கும். மற்ற மரங்கள் சிரமத்துடன் வளரும் இடத்தில் பாப்பாப் மரம் அங்கு செழித்து வளர்கிறது. மழைக்காலத்தில் பயோபாப் மரம் தனது பரந்த தண்டுகளில் தண்ணீரை உறிஞ்சி சேமிக்கிறது. ஒரு முழு மரம் தன்னுள் ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீரை சேமித்து வைக்கும். அதன் தண்டுகளில் சேமிக்கப்பட்ட நீர் அந்த நீர் ரொம்ப காலத்துக்கு அதை செழுமையாக வச்சுக்கும். மரம் பல ஆண்டுகளாக உயிர் வாழ முடியும். வறட்சியிலும் வாழக்கூடியது. பாப்பா மரம் முப்பது மீட்டர் உயரம் வரை வளரும். மேலும் இது ஐயாயிரம் ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. பாப்பாப் மரங்கள் விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு தங்குமிடம், உணவு மற்றும் தண்ணீரை வழங்க முடியும். அதனால்தான் பல சவன்னா சமூகங்கள் தங்கள் வீடுகளை அதன் அருகில் கட்டி கொள்வார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட சமூகமாக வாழ்வார்கள். இந்த மரம் வாழ்க்கை மரமாகவும் கருதப்படுகிறது. இந்த மரத்தின் பழங்கள் ஊட்டச்சத்துள்ளது மற்றும் ஆக்சிஜனேற்றங்களில் நிறைய சத்து நிரம்பிய பழமாகவும் சொல்கிறாங்க. உலகிலேயே பயோபாப் பழம் மட்டுமே அதன் கிளையில் இயற்கையாக காய்ந்துவிடும். அது உதிர்ந்து கெட்டு போகாமல் கிளையிலேயே தங்கி ஆறு மாதங்கள் வெயிலில் காய்க்கும். பழத்தின் கூழ் முற்றிலும் காய்ந்துவிடும். அதன் பசை வெல்வெட் பூச்சி கடினமாக தேங்காய் போன்ற ஓட்டாக மாறுகிறது. நூறு பர்சன்ட் சுத்தமான பழம் அதன் இயற்கை வடிவில் உள்ளது. அதிசயமாக பழம் மூன்று ஆண்டுகள் இயற்கையான அடுக்கு அமைப்பில் உள்ளது. இது பல ஆண்டுகளாக சோர்வு, செரிமானம், நோய்க்கு எதிரான பாதுகாப்பு மற்றும் தொற்று நோய் சிகிச்சை அளிப்பதற்கும் சருமத்தின் அழகை மேம்படுத்துவதற்கும் ஆப்பிரிக்க மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மரத்தின் பட்டையிலிருந்து கயிறுகள் தயாரிக்கின்றனர். இதன் இலைகள் கால்நடைகளுக்கு மிக விருப்பமான உணவாகவும் இதன் தண்டில் உள்ள தெளிந்த நீரை அருந்துவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். இதன் பழ விதைகளிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. சந்தையில் இதன் மதிப்பு மிக அதிகம். கிராமப்புற ஆப்பிரிக்காவில் சில வறண்ட, தொலைதூரம் மற்றும் ஏழ் ஏழ்மையான பகுதிகளில் பாப்பாப் தனித்துவமான பண்புகளால் அதிகரித்து வருகிறது. மரங்கள் நடவும் அங்கு ஊக்கப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி ஒரு அதிசய மரத்தை பற்றி ஒரு குறிப்பு படித்தேன். படித்தவுடன் எனக்கு இது புது விஷயமா இருந்தது. அதனால் உங்களுக்கும் இந்த புது விஷயம் சென்றடைய வேண்டும் என்று பதிவேற்றம். இந்த மாதிரி புது விஷயங்களை கற்றுக்கொண்டு இருப்பது நமது மூளையின் சுறுசுறுப்பை சோர்வில்லாமல் அதிகரிக்கும் என்பது மருத்துவம் தெரிந்தவர்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.